போகுது. ஏய்!
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலி தந்த கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பந்தந்தான். தாலி தந்த கடனை தீர்க்க தாயார் என்ன பெத்தி போட்டார்.
வாலிபத்தின் கடனை தீர்க்க தாலி ஒண்ணு அப்பன் தந்தா, தாலி தந்த கடனை தீர்க்க தாயார் என்ன பெற்று. நம்மை சுமக்க பூமிய ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்கும் பூமியை ஒரு கணக்கு போட்டு இருக்குது.
நம்மை சுமக்க பூமிய ஒரு கணக்கு போட்டு இருக்கு. நாளை வாங்கும் வரவுக்காக,
இன்று நம்மை சுமக்குது.
நாளை வாங்கும் வரவுக்காக இன்று நம்மை
ஆத்துக்கு பக்கம் ஆத்துக்கு பக்கம் ஆத்து சுரக்கு, ஆத்துக்கு பக்கம் யாரோ வச்ச தென்னை நம்பி இருக்குது மண்ணு.
இறைவா.
தானாக வளர்ந்த மரம் பாரம்மா, தாயாரு தந்தை யாரு கூறம்மா.
அம்மா, வந்தவரை வாழ வைக்க செந்தமை திருநாட்டில் பசி பசி என்று வருபவர் அனைவருமே பகைவரானாலும் இந்த கண்ணகி நான் புசி புசி என்று அன்னம் என்று ஆதரித்த பாவிக்கு நேர்ந்த நிலைமையை பாருங்கள் தாயே. அம்மா, நான் உயிரோடு இருக்க கூடாது என்பதற்காக நான் குடிசையில் உறங்கிக் கொண்டிருக்கின்ற நேரம் பார்த்து ஏன் குடிசைக்கு தீ வைத்து எரித்து விட்டார்களே. அம்மா, எரிகிற தீயை நானும் எரிந்து சாம்பலாக இருப்பேன். என் வயிற்றில் வளரக்கூடிய கரு அந்த குழந்தை யாருக்கு என்ன பாவத்தை செய்தது? யார் கொடியே கெடுத்தது? இந்த உலகத்தை கூட இந்த குழந்தை பார்க்கவில்லையே. சதிகாரர்கள் அநியாயமாக தீ வைத்து எரித்து விட்டார்களே. எரிகிற தீயிலிருந்து தப்பி வெளியே வந்து உண்ண உணவின்றி, உடுத்த உடையின்றி, படுக்க பாயின்றி ஒரு வேளை உணவுக்காக வீதி வீதியா பிச்சை எடுக்கிறடி அம்மா. நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறேன். இந்த குழந்தை எப்பொழுது பிறக்க போகிறது என்று தெரியவில்லையா? ஐயோ அம்மா, வலி தாங்க முடியலையே. ஐயோ அம்மா, அம்மா, ஐயோ வலி தாங்க முடியலையே. எனக்கு எது யாரும் இல்லையே. ஐயோ அம்மா, அம்மா.
சின்னம் சிறு கிளியே பூவிழியே, அன்னை மனம் ஏங்கும், தந்தை மனம் தூங்கும் நாடகமேனடா, நாயத்தை கேளடா சின்னஞ்சிறு கிளியே.
மகனே, என் கண்ணே ராஜா, அட நான் பெற்ற செல்வமே, உன்னை பெற்ற தாய் நான் ஒரு பாவியடா. மகனே, ஆடம்பரமாக வாழக்கூடிய அடர்ந்த கேடகத்தில் பிறந்திருக்கிறேன். ஒவ்வொரு பெண்களும் ஒரு குழந்தையை பெற்றெடுக்கின்ற பொழுது ஐயிரண்டு திங்களாக அங்கமெல்லாம் நொந்து இறைவா எனக்கு பிறக்கக்கூடிய குழந்தை எந்த ஒரு நோய் நொடி இல்லாமல் பிறக்க வேண்டும் என்று அந்த பிரசவ வேதனையில் வேண்டாத தெய்வங்களே இல்லையே. ஏ ராஜா, நான் பெற்ற செல்வமே, இந்த நேரத்தில் உன்னுடைய தந்தை அருகில் இருந்திருந்த உன்னை வாரி அடைத்து மகனே செல்வமே, அட நான் பெற்ற கண்ணே, உன்னை தங்க தொட்டினில் தாளாட்டி உன்னை வெள்ளை கிண்ணத்தில் அமர்ந்து விட்டு உன்னை மகனே மகனே என்று வாரி அணைத்து முத்தம் கொடுப்பாரடா என் செல்வமே. நான் திக்கற்ற பாவியா நிற்கிறேன்டா. என் ராஜா, என் கூட பிறந்த அண்ணன் தம்பி இருந்திருந்த அந்த நிலைமை நேர்ந்திருக்குமா? என் கூட பிறந்த அக்கா தங்கச்சி இருந்திருந்த அந்த நிலைமை நேர்ந்திருக்குமா? என்னை பெற்றெடுத்த தாய் இருந்திருந்தா, என் தந்தை இருந்திருந்தா, நான் பெற்றெடுத்த மகள் அழகு வாழ்ந்த ஆண் மகனை பெற்றிருக்கின்றார்களே என்று சந்தோஷப்படுவார்களடா. எனக்கு சீமந்தத்தை செய்து அழகு பார்த்திருப்பார்களடா. நான் திக்கற்ற பாவிடா, உன்னை பெற்ற தாய் நான் பாவிடா. மகனே, எந்த ஒரு பெண்ணுக்குமே நேராத நிலை எனக்கு நேர்ந்து விட்டதாடா. நான் உன்னை எப்படி வளர்க்க போகிறேன் என்று தெரியவில்லையாடா என் கண்ணே.
நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
ராஜா, அழாதடா என் செல்வம். நான் ஒரு சிந்து ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை, தந்தை இருந்தோம் தாய் இருந்தோம் சொந்தம் எதுவும் இல்லை, அதை சொல்ல தெரியவில்லை.
காவடி சிந்து நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
மகனே, அமைதியா இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ?
இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, இந்த நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ?
இல்லாத உறவுக்கு என்னென்ன பேரோ, நாடோடி பாட்டுக்கு தாய் தந்தை யாரோ? என் வீதி எப்போது தெரிந்திருந்தாலே கர்ப்பத்தில் நான் கலந்திருப்பேனு. என் வீதி எப்போது தெரிந்திருந்தாலே கர்ப்பத்தில் நான் கலந்திருப்பேன். பாட்டு படித்தேன் சங்கதி
கதி உண்டு,
ஏன் பாட்டுக்குள்ளையோ சங்கதி
கதி உண்டு, கதி உண்டு. நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
அம்மா அழாதடா அம்மா, நான் இருக்கிறேன். என் செல்வம் தானே. பெண் கன்று பசு தேடி பார்க்கின்ற வேளை அம்மானு சொல்லவும் அதிகாரம் இல்லை.
எனக்கென்று பசு தேடி பார்க்கின்ற வேளை அம்மானு சொல்லவோ அதிகாரம் இல்லை.
பெண் கன்று பசு தேடி பார்க்கின்ற வேளை அம்மானு சொல்லவும் அதிகாரம் இல்லை. விதியோடு விளையாடு விளையாட்டு பாரு, விளையாத காட்டுக்கு விதை போட்டதாரு. விதியோடு விளையாடு விளையாட்டு பாரு, விளையாத காட்டுக்கு விதை போட்ட தலையெழுத்தென்ன
ஏ முதல் எழுத்தென்ன
தலையெழுத்தென்ன முதலெழுத்தென்ன
சொல்லுங்களே. நான் ஒரு சிந்து காவடி சிந்து, ராகம் புரியவில்லை, உள்ள சோகம் தெரியவில்லை.
என்ன இது? குழந்தை பிறந்ததும் ஆடையெல்லாம் உதிரமா இருக்கிறது. இந்த ஆடையை துவைக்க வேண்டும் என்றால் எங்கு ஆமா, அது ஒரு குளக்கரை தெரிகிறது. குளக்கரைக்கு சென்று ஆடையை துவைக்க வேண்டும். இருந்து பொழுதும் கரத்தில் குழந்தை இருக்கின்றனே, நான் பெற்றெடுத்த மகனை இந்த அடர்ந்த கானகத்தில் எங்குதான் விட்டு செல்வதென்றே தெரியவில்லையே. என்னை இது அதிசயமாக இருக்கிறது. இந்த அடர்ந்த கானகத்தில் அம்மனுடைய ஆலயம் இருக்கிறது. அம்மா, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாடகி ஆதி பராசக்தி அம்மா, தாயே, திக்கற்றவர்களுக்கு தெய்வந்தான் துணை என்று உரைப்பார்களே, உன்னை நம்பிதானம்மா நான் இருக்கேன் அம்மா. உலகிற்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடிய உமையவளே அம்மா, என்னை பெற்றெடுத்த தாய் முகத்துக்கு நான் பார்த்ததில்லை அம்மா. உன்னுடைய மகனை கிழங்கி நிக்கிறேன் அம்மா. அம்மா, அதோ தெரிகிற குளக்கரைக்கு சென்று ஆடைகளை துவைத்து வரும் வரையில் இந்த உலகிற்கெல்லாம் தாயாக இருக்கக்கூடிய உமையவளே அம்மா, நான் பெற்றெடுத்த மகனை உன்னுடைய ஆலயத்திற்கு முன்பதாக வைத்து விட்டு செல்கிறேன். என் மகனுக்கு நீதான் தாயாக இருக்க வேண்டும். மகனே, அம்மா வந்து விடுகிறேன். அழாதடா, அழாதடா, என் செல்வமே, என் கண்ணே, என் மகனே, அழாதடா, என் ராஜா வந்து விடுகிறேன்.
சந்தன மல்லிகையில் புள்ளி
பெண்கள் எல்லாம் அலங்காரம் பண்ண ஆரம்பிச்சா 1 மணி நேரம் 2 மணி நேரம் ஆக்கிடுறாங்க. என்னப்பா உங்க அக்கா எங்க போயிட்ட?
மேக்கப் பண்றது இல்லையாப்பா?
எங்கம்மா போறீங்க? பியூட்டி பார்க்கு போறீங்க, என்னென்னமோ பூசிக்கிட்டு வந்துடுறீங்க.
ஒன்னும் இல்லப்பா, லைட்டா பான் கேக் தான்ப்பா போட்டிருக்கிறேன்.
பான் கேக்கா?
ஆமா,
பான் பராக் போறது என்னம்மா?
எனக்கு ஆக்சுவலி அந்த பழக்கம்லாம் இல்லைங்க. பான் பராக்கெல்லாம் எனக்கு பிடிக்காது.
ராஜா ராஜா என் மகளே, குளிர்ந்து போச்சுமா, மனசு குளிர்ந்து போச்சு.
அப்பா,
எங்க அக்கா காவேரி எங்க?
அக்கா ரெடி ஆயிட்டு இருக்கா. அக்கா
வாடா ராஜா, வாமா வாமா. மாலை எடுத்துவாமா, மாலை இல்லையா? மாலை.
அப்பா சொல்லுங்கப்பா.
மகளே காவேரி, ராஜா அம்மாளி என்ற மனவருத்த வேண்டாமா உனக்கு?
அப்பா இருக்காதா?
தாயும் தந்தையுமாய் இருந்து வாழ்த்த வேண்டிய நேரத்திலே தாயில்லாமல் இருக்கிறோன்னு மனவருத்த வேண்டாம். தாயும் நானி, தந்தையும் நானி, நானே உன்னை வாழ்த்துறம்மா ராஜா, வருத்தப்படாதம்மா.
ஆகட்டும்பா, ஆகட்டும்பா.
மகளே காவேரி, உன்னுடைய வாழ்க்கை உன் கையில் அமைந்திருக்கிறதம்மா. பெரியோர்கள் சாதாரணமா சொல்ல, உன் வாழ்க்கை உன் கையிலே. வருமானத்துக்கு தகுந்த மாரி குடும்பம் நடத்தினா அந்த குடும்பம் நல்லா இருக்கும்.
சைலன்ஸ் சைலன்ஸ்
அளவுக்கு மீறி வருமானத்துக்கு மீறி கடன் வாங்கினா அந்த குடும்பம் கெட்டு போயிடும். அதே போலதான் பெண்களாக பிறந்தவங்க அடக்கமாக கையை வச்சு குடும்பம் நடத்தினா, ஆம்பளை 500 ரூபாய் கொடுத்தா அதில் 400 ரூபாய் செலவு பண்ணிட்டு 100 ரூபாய் போட்டு வைக்கணும்.
சைலன்ஸ் சைலன்ஸ்.
ஏன்னா வீட்டுக்காருக்கு வேலை இல்லாத 10 நாளைக்கு வீட்டில் இருந்தால் அந்த 100 ரூபாய் உதவும். அதனால தான் உன்னுடைய வாழ்க்கை உன் கையில் அமைந்திருக்கிறதம்மா. பஞ்ச பூதங்கள் அடங்கியிருக்கிறது, பஞ்ச பாண்டவர்கள் இருக்கிறார்கள். மகளே காவேரி, நல்ல முறையில் வாழ வேண்டும் அம்மா.
பேசாதீங்கண்ணா பேசாதீங்கண்ணா.
மாமனோடு பல்லாண்டு காலம் பல கோடி காலம் வாழணுமா, வாழ.
அழாதடி.
அழாதம்மா அழாது. இது ராஜா இல்லை, அக்காவுக்கு ஆறுதல் சொல்லுமா? சரி, வேகமா போகணும். தாய் எதிர்பார்ப்பாங்க. வாங்க வாங்க வாங்க.
அப்பா அங்க பாருங்கப்பா, அம்மன் அங்க சென்று நான் அம்மனை வணங்கி விட்டு வருகிறேன்.
ராஜா, அம்மன் ஆலயம் இருக்கிறது. அம்மனை வழிகிட்டு சீக்கிரம் வாமா, நான் நின்று இருக்கிறோம்.
ஆப்பா
சீக்கிரம் போயிட்டு வாடி.
அம்மா தாயே, அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட எனக்கு ஆதிபர சக்தி அம்மா. காஞ்சி காமாட்சி மதுரை மீனாட்சி காசி விசாலாட்சி நீப்பத்திரியாளே, நீதி உள்ள சென்னம்மா புத்தகங்களை பூங்காவனத்தாலே முத்துமாரி முத்துமாரி ரேணுகா பரமேஸ்வரி அம்மா தாயி, நீயே துணையாக இருக்க வேண்டும் அம்மா. பிறந்த விட்டு விட்டு புகுந்து விட்டு செல்கிறேன். போகின்ற இடத்தில் எந்த விதமான குறைவோடு நேரக்கூடாது. நானும் என் கணவரும் சந்தோஷமாக வாழ வேண்டும். அடடா, என்ன இது? இந்த ஆலயத்திலே குழந்தை தன்னன் தனிமையில அழுதுகிட்டு இருக்கிறானே, பாவம், யாருடைய பிள்ளைன்னு தெரியல. ஐயா யாராவது இருக்கீங்களா? அம்மா குழந்தை யாராவது விட்டுட்டு போயிருக்கிறீங்களாம்மா? இந்த பக்கம் யாராவது அம்மா குழந்தை உங்களுதா? உங்க குழந்தைங்களா? யாராவது விட்டு இருக்கீங்களா? ஐயோ பாவம், எதை வேணாலும் தாங்கலாம், பிள்ளை அழுத மட்டும் தாங்க முடியாது, ஆபத்துக்கு தாங்க இல்லை. அழாதடா, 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 அழாதடா. அழாதடா தங்கம், என்னடா என்னடா தங்கம், என்னடா தங்கம், என்னடா அப்ப? சரி சரி, போதும் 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 போதும்டா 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 போதும்டா. பாவம், யாருடைய குழந்தைனே தெரியல, தன்னன் தனிமையில் இருக்கிறான். தாய் பாசத்துக்காக எங்கிறான் போல. வாரி அணைச்சதும் அழுக நிறுத்திட்டு குழந்தை என்னை பார்த்து சிரிக்கிறானே, கரத்தை வேற பிடிச்சுக்கிட்டு விட மாட்டேன்றான். சரி, யாருடைய குழந்தையா இருந்தானே தன்னன் தனிமையில விட்டா குழந்தைக்கு ஆபத்து நேர்ந்து விடும். சரி, தாய் தந்தை வரும் வரை இந்த குழந்தை நாமளே வச்சுட்டு இருக்கலாம். வாட மகனே.
கோவிலுக்கு போன குழந்தை இன்னும் வரலையே. அக்கா, அம்மன் ஆலயம் போனா இன்னும் வரலையேம்மா.
அப்பா வந்து கொண்டே இருப்பாப்பா.
ஏமா அத்தைய மாமா காத்து இருப்பாங்க, நடந்து போறல.
அப்படியா? ஐயோ, என்னடி இது?
யார் பெற்ற குழந்தை இது?
ஏண்டி புலியா சிங்கம் ஆடிது?
நீ புலி சிங்கத்தை கூட்டு வந்தா கூட எங்கன்னா கட்டி வச்சிருக்கலாம்.
மகளே காவேரி, இந்த குழந்தை யார் பெற்ற குழந்தை?
அப்பா அப்பா யாரோட குழந்தைன்னு தெரியலப்பா, அனாதையா கோயில் வாசல்ல இருந்தான், அதனால குழந்தை நான் அடிச்சுட்டு வந்தேன்ப்பா.
ரெண்டாம் கட்டா பண்ணுமா நீ?
ஏன்பா?
கோவில் உள்ள பெற்றெடுத்த தாய் வச்சுட்டு வெளியே எங்கனா போயிருப்பாங்க.
வந்து பார்க்கும் பொழுது குழந்தை இல்லைன்னா பெற்ற வயிறு எப்படி எரியும், அவன் மனசு எப்படி துடிக்கும்?
அப்பா, 4 திசையில் நான் குரல் கொடுத்து பார்த்தேன், யாரும் திருப்பி பதில் குரல் கொடுக்கவே இல்லை. ஆமாப்பா.
அக்கா, ஊர் உலகம் என்ன தெரியுமா சொல்லும், வாய்க்கு வந்து இப்படி பேசுவாங்க.
ஏண்டி
அவங்கள விடு, அத்தை மாமா என்ன நினைச்சு பாத்தியா?
யாரும் எதுவும் நினைக்க மாட்டாங்க. அனாதையா இருக்கிற குழந்தைக்கு ஆதரவு கொடுத்துருக்கேன். அப்பா, தாய் தந்தை வந்து கேட்டா குழந்தைய கொடுத்துடலாம்.
மகளே காவேரி, விளையாட்டு
அப்படி இல்லைனாக்கா எனக்கு திரும்ப நடக்க போகுது. இந்த குழந்தை நானே வளர்த்துக்கிறேன்பா.
ஆமா,
விளையாட்டு தனமா நீ செய்யற குறும்பு வினையா போயிடும் போதுமா.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது.
உளவாய முடியலம்மா, ஊரு வாழ மூட முடியாதும்மா.
அப்பா அமைதியா இருங்கப்பா.
சரி, பெற்று வந்தா கொடுத்துறியா?
பாருப்பா, குழந்தைய பாருப்பா.
நல்லாதாம்மா இருக்கிறா. அதுக்காக
ஆண்டவனை கூட சந்தேகப்படலாம்ப்பா. உங்க மகளை நீங்க சந்தேகப்படலாமா?
என் ஐயரை சந்தேகப்படக்கூடாது சொல்லக்கூடாது குழந்தைய. ராஜா, உங்க அம்மா குணம் உனக்கு அப்படியே இருக்குதும்மா. வாமா ராஜா.
வாடி போலாம்.
ஐயா ஐயா ஒரு பழப்பாட்டம் கொடுங்க டேய்.
ஏ பழப்படுற மணமேடை போடுறனாக்கா என்ன
என்னங்க பத்திரிக்கை குத்து வர வச்சு பழப்பாட்டுறேன்ட்டா?
போடுறா மணமேடைய
ஐயா ஐயா அப்படின்னு தெரிஞ்சா கல்யாணத்துக்கு வந்துக்க மாட்டேப்பா.
ஓடா.
போடு. ஏங்க மணமேடை போட தயவு செய்து யாரும் மெரிக்கூடாதுங்க. ஏங்க ஏங்க ஏய் யாரம்மா அந்த வாழை மரத்தை வெட்டி அது போட்டு எவ்வளவு நேரம் ஆகுது?
ஆமாண்டா, ஓ
யாருன்னா ஒரு 2 பேரும் எடுத்து கட்டக்கூடாது. சமையலுக்காரர் வரல.
நீ தாண்டா மெச்சிக்கிற, நீ தாண்டா மெச்சிக்கிற.
கல்யாணம் ஆறுங்க.
ஆ இருக்காதா மாலை?
மணமேடை போட சேர்த்து மோள ரெடியா.
ஏண்டா டேய், என்ன இது மாலை கொண்டாந்து ஏரி வேலைக்கா போய் வர?
ஏறி மணி கொட்டுற மாதிரி கொட்டுற கம்யூனிட்டி.
ஏரி மண்ணு கொட்டுற மாதிரி கொட்டுற?
ஏரி வேலை.
ஆ ஏரி வேலைக்கா போய் வர?
என்ன ஏரி வேலை சாதாரணமா சொல்லிக்கிறா?
என்ன
போய் பாருங்க, அந்த வெயில்ல தாய் குளம்லாம் எவ்வளவு ஜென்மத்தை ஓடிக்கிறாங்க தெரியுமா? ஏரி வேலை அப்படியே ரத்தத்தை வேர்வையா சிந்துறாங்க ஐயா.
எப்படி செத்துறாங்களா?
அதுக்கு முன்னையாவது 10 மணிக்கு போவாங்க ஏரி வேலைக்கு.
ஆ
இப்ப காலைல 6 மணிக்கெல்லாம் போட்டா எடுத்துறாங்களாம்.
அடே டே டே.
வீட்டுல போட்டது எடுக்க ஆள் கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ
ஆம்பியாக்காரன் எழுந்தான்னு பாக்கத்துல, பசங்க எழுந்தான்னு பாக்கத்துல, மூஞ்சி கூட கவித்து கிடையாது. தலை விச்சு பாத்துக்கினே போட்டா எடுத்துட்டாங்களா ஐயா?
அப்படியா போறாங்க?
அப்படியே பேய் மாரி போய் நிக்குது ஐயா.
ஆ
6 மணிக்கு போட்டோ எடுத்துட்டு 8 மணிக்கு கட்டப்படி மம்தி எடுத்துக்கிட்டு ஏரி உள்ள இறங்குனாங்கன்னா 6 மணி நேரம் கட்டுப்படி போட்டு இட்டுக்கிறாங்க.
இறங்குனா இடிக்கிறாங்களா?
அரைபாண்டு மண்ணு தேரலாங்க.
காஞ்சி போச்சுடா.
உடனே மரத்திரையில இருக்குதுன்னு பாக்குறாங்க.
எதுக்கு?
பொம்னாட்டிக்கு தனித்தனியா உட்காந்து கிடையாது.
ஏன் இப்பெல்லாம் 20 பேர்ரா.
10 பேருக்கு ஒரு குரூப்பு. 4 குடும்பம் நாசமா போச்சு. போ மரத்திரையில உட்காந்து பொம்னாட்டிக்கு வாய் வச்சுக்கிட்டு சும்மாங்கிறாங்களா?
ஏண்டா என்ன பேசுறாங்க?
இவன் அவனும் வச்சுக்கிறானாடி, அவன் இவனும் வச்சுக்கிறானாடி, இதெல்லாம் உட்காந்து சொல்றாள், அவன் அவனும் வச்சுக்கிறானாடி.
ஏண்டா இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
என்ன நானும் ஏரி வேலைக்கு போறேன்.
டேய், நீ கூட ஏறி வேலைக்கு போறியா?
ஏ புள்ளியரா, இது புடியா வாயா.
ஏண்டா நீ கூட ஏறி வேலைக்கு போற?
காத்தடிக்குதுன்னா என்ன பண்றது? ஆமாங்க.
நீங்க முன்னாடி ஏரியா செய்றீங்க?
இல்ல மதுவாண்ட செய்யறோம்.
மதுவாண்டியா தெரிஞ்சிருந்தா நான் வந்து பாத்துருப்பேன்.
எது சொன்னாலும் நேச்சுல சொல்றேன் பாரு அவன்.
காலைல வேன் வைக்கிறாங்க, கும்பலா வந்து பாத்துட்டு போங்க நேச்சுரலா.
டேய் ஏறாத ஏறு.
அச்சா சொன்னாங்க, அச்சா சொன்னாங்க.
ஏய் சீ சைடா சீ சைடா.
போடு பாடா. இதோ மாப்பிள்ளை கூட்டாங்க, போடு சரியா போடு.
டேய் சீர்படுத்தாத.
ஏங்க மாப்பிள்ளை ரெடியா இருக்க? மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாப்பிள்ளை வரார், மாட்டு வண்டியிலே புள்ளைய பெத்த அப்பா வரா ஓட்ட வண்டியிலே.
ஓட்ட வண்டி. டேய், எனக்கடா ஓட்ட வண்டி? நான் யாரு? புள்ளைக்கு அப்பா.
வண்டியில வந்து ஏறுனா இப்படி வர,
இப்போ ஏய், எனக்கு போய் ஓட்ட வண்டில ஆ ஆ ஆ
அடிக்கிறதுக்குன்னா அவ்வளவு வேகம் வர்ற. ஓடு வண்டியிலே, அவர் ஆட்டோ வண்டியிலே, அவர் குதிரை வண்டியிலே.
ஏய், செஞ்சி ராஜாதாசி மாதிரி குதிரை வண்டியில வருவார் தந்தை.
ஏங்க தார்ப்பா வேற கிளம்பு, நீ உக்காரு.
நீ உக்காருப்பா, உக்காருப்பா சீக்கிரம்.
மணமேடை வேற பிச்சுக்குன்னு ஓடி போடும் போலுக்கு. உக்காருங்க, மூத்திர நேரம் நெருங்குது.
டேய், முகூர்த்த நேரம்டா.
அவன் ஒரு ரெண்டாம் கட்டம், அவன் அப்படித்தான் இருப்பான். உக்காரு.
உக்காரு, பட்டு உக்காரு. ஏங்க மாப்பிள்ளை வந்தாச்சு. அடுத்து தோ கூட்டம்.
பொண்ணுடா.
அம்மா பொண்ணுக்கு ஜோடி பிளான் முடிச்சலாமா?
டேய், இன்னும் முடியலடா.
ஓ, எத்தனை பேர் ஜோடிக்கிறீங்கம்மா?
டேய், நீங்க 5000 பேருடா.
5000 பேரை ஜோடிக்கிறீங்க. ஏய், 5000 பேர் ஜோடிச்சுமா ஒண்ணும் முடியல.
இன்னும் முடியலடா.
ஜோடிச்சு அனுப்புமா, மாப்பிள்ளை போயிச்சுக்கிறாரு.
மாப்பிள்ளையா இது போக சொல்றேன்.
ஏய், மாப்பிள்ளை எழுந்து போனா யாருக்கு தாலி கட்டு நேரம் உண்டா?
போன நீ கட்ட.
மாப்பிள்ளை உன்னை போக சொல்றாங்க, என்ன கட்ட சொல்றாங்க? ஏன்டா பக்கத்துல பல பலன்னு கட்டி.
சுமாரா.
டேய், உள்ள மேக்கப் பண்ணிட்டு இருக்க, உள்ள வராதுடா.
அது என்னடி பண்ணுவீங்க உள்ள?
என்னடா?